அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுடைய ஆலோசனைக்கு ரொம்பவும் நன்றி அப்படின்னு திருமாவளவன் பார்த்தீங்கன்னா தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி திருமாவளவன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய விசிக நிர்வாகிகளை அழைத்து ஒரு போராட்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது திருமாவளவனுக்கும் ஸ்டாலினுக்கும் ஒரு மிகப்பெரிய விரிசலை உண்டு பண்ணும் அப்படின்னும், இதனால அவங்களுடைய கூட்டணி பிரியறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதான் கள நிலவரமாக இருக்கு. இது குறித்து திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பூரண மதுவிலக்கை தமிழ்நாடு அரசு அமல்படுத்தினா மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வியல் மேம்படும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த விஷயத்துல நான் ரொம்பவே உறுதியாக இருக்கேன். என்னுடைய தொண்டர்கள் துவண்டு போயிடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால தான் கூட்டணியிலேயே விரிசல் விழுந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய நிலைப்பாட்டில் நம்ம ரொம்பவே நிலையாக இருக்கணும் அப்படின்றதுனால இந்த ஒரு விஷயம் குறித்து நாங்கள் ரொம்ப உறுதியாக இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு திருமாவளவன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய செய்தியாளர்கள் சந்திப்பு ஒவ்வொன்றுமே பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. மேலும் நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் உங்களுக்கு ஒரு சில அறிவுரைகளாக சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, கூட்டணியிலிருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் இவங்களால அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வச்சு செயல்பட முடியும் அப்படின்னும், கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்குன்னு நிறைய கோட்பாடுகளும் நிறைய விதிகளும் இருந்துட்டு தான் இருக்கும் அப்படின்றதான் சீமான் அவர்கள் முன்வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இது குறித்து திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது அவருடைய நிலைப்பாடு அப்படின்னும், கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டா மட்டும் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ணிட முடியுமா, எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் இதில் நாங்கள் இறங்கியிருக்கோம் அப்படின்னும், இருந்தாலும் தம்பி சீமானுடைய ஆலோசனைக்கு நன்றி அப்படின்னு திருமாவளவன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்காரு. இவங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு மோதல்கள் இருந்தாலும் சீமான் சொல்லக்கூடிய விஷயங்களை நான் மதிக்கிறேன் அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்கிறது பார்த்தீங்கன்னா விசிக கட்சி நபர்கள் மத்தியிலையும் சரி, நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் மத்தியிலையும் சரி, திருமாவளவன் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் என்ன என் மேல விமர்சனம் வைக்கிறது அப்படின்னு முரண்பாடாக பேசாம அவருடைய ஆலோசனையை நான் ஏற்கிறேன் அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்கிறது அவருடைய அரசியல் முதிர்ச்சியை காட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியோட கூட்டணி வச்சு அவங்களால ஒருபோதும் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தவே முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.